Hypno mind surgeon hypno doctor Rajarajan. இப்போது திருப்பூரில் வந்து அவினாசி மெயின் ரோட்டில் அம்மாபாளையம் அப்படிங்கிற இடத்துல பாடி கேர் கிளினிக் ஹிப்னோ மனநல மையம் அப்படிங்கிற பேரில் நான் வந்து மன ரீதியான பாதிப்புகளுக்கு வந்து எந்த வகையான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் முழுமையாக குணப்படுத்தி வருகிறேன். சரி, இப்போ அந்த வகையில் நான் என்னோட இருந்து சிகிச்சை எடுத்தவங்க வகையில் இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சாத்தான் அலி பெண் அப்படிங்கிற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். சாத்தான் அலி பெண் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். திருச்சியிலிருந்து ஒரு நண்பரை கூட்டிகிட்டு, எனக்கு எல்லாருமே நண்பர்கள் தான், நண்பரை கூட்டிகிட்டு அவங்க அப்பா எங்கிட்ட பல முறை ஃபோன் பண்ணிவிட்டு எங்கிட்ட சிகிச்சைக்காக வந்தாங்க. என் பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷங்களாக அவன் வந்து வீட்டில் தனிமையிலே இருக்கான். முதல்ல டிகிரி படித்து முடித்தான். டிகிரி படித்து முடிச்சுட்டு இப்போ பிஎல் பண்ணிவிட்டு ஒரு அட்வொகேட்டாக இருக்கணும்னு அவன் விரும்புகிறான். அவன் காலேஜ் போயிட்டுருக்கிறங்கிற போது அவனுக்கு வந்து பல பிரச்சனைகள், தான் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற இதே தெரியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறான், பெரிய அளவுக்கு மாட்டிக்கிறான். அப்போ அந்த இவனுக்கு வந்து ஏதோ சில மனப்பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அவனை வந்து மனநலம் நவீன ரசாயன மருத்துவர்கள்ட்ட நான் அழைச்சிட்டு போனேன். அப்போ அந்த டாக்டர்கள் கொடுத்த மருந்து மாத்திரைகள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டாக்டர்கள் ஒரு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஊசி இருக்குது, அந்த ஊசி வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இவரை முழுமையாக குணப்படுத்திடலாம், ஈஸியாக சீக்கிரமாக குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களும் சரின்னு சொல்லி போட்டு ஒரு ஊசியோட விலை வந்து ஆறாயிரம் ரூபாய். தொடர்ந்து பத்து நாட்கள் பத்து ஊசி போட்டாங்க. பத்து ஊசி போட்டும் அப்புறம் ஒரு வாரம் கேப் விட்டு திரும்பி ஒரு எட்டு ஊசி, ஒரு ஊசியின் விலை ஆறாயிரம் ரூபாய். தொடர்ந்து போட்டும் கிட்டத்தட்ட பதினெட்டு ஊசிகள் தொடர்ந்து போட்டும் அவருக்கு எந்த வகையான மாற்றமே இல்லை, எந்த மாற்றமே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் வந்து வேறொரு ஹாஸ்பிட்டலில் மதுரையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஒரு ஒரு மாதம் அங்கேயே ஸ்டே பண்ணி தங்கி இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அப்பவும் அவர்னால ஒன்றும் முடியல. அவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரம் ஒரு வகையான பயம், வெளியில் போகிறதுக்கு பயம், வீட்டுக்குள்ளேயே நிற்கிறார். எந்த ஒரு வேலைக்கும் வெளியில் போகிறதில்ல, வெளியில் வெளியிலே போகிறது கிடையாது. வீட்டுக்குள்ளேயே எந்த நேரம் கதவை சாத்திட்டு எப்பவுமே எந்த ஒரு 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 பயத்தில், ஒரு எந்த வேலையிலும் கவனம் இல்லாமல், ஒரு ஆர்வம் இல்லாமல், யார் கூடமே பேசாமல், எல்லாருமே டிவி பார்த்துட்டு இருக்கிற போது அவர் மட்டும் தனிமையில் கதவை சாத்திட்டு உள்ளே உட்காந்துட்டு இருப்பார். அப்படி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. சரி, இவருக்கு என்ன ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லி போட்டு அவருக்கு நான் வந்து டாக்டர்கிட்டலாம் போய் மருந்து மாத்திரைகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷங்கள், அதாவது வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நான் செலவு பண்ணி அவர் கொஞ்சம் கூட மாற்ற முடியல. எங்களுக்கு ஒரே பையன், வேறு வழியே இல்லை, நான் எப்படியாவது இவனை சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க அப்பா சொன்னார். சரி, அவங்க அப்பாவை வெளியில் இருக்க மாதிரி சொல்லி போட்டு அந்த அவரோட நண்பர் கூட நான் தனியாக பேசினேன். அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து பதினஞ்சு வயசில் எனக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. எனக்கு பேய் இப்போ தான் எனக்கு பயமாக இருக்கும், இந்த பேய் பிசாசு கதையெல்லாம் பார்க்குறதுக்கு கேட்குறக்கோ எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் தொடர்ந்து அந்த பேய் படங்களாகவே போட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு அது கொஞ்சம் கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதாவது பேய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதாவது பேய் அப்படின்னா சாத்தான் அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து என்னுடைய மனசுக்குள்ளே அது போயிடுச்சு. இதனால் என்னால் நார்மலாக மற்ற மற்ற பசங்க கூட படிக்கிற போது கல் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ என்னால் போக முடியல. அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது, படிக்கவே முடியல, அவ்வளோ சிரமமாக இருந்தது. அந்த சாத்தான் அப்படிங்கிறது வந்து எந்த நேரம் என்னை பயமுறுத்திட்டு இருந்தது. நைட்டு படுக்கிற போது தூங்க முடியறதில்ல, எந்த நேரம் பயம் பயம் பயமே என்னை அப்படி ஆட்கொண்டு அவ்வளோ பாடாய்ப்படுத்துச்சு. இந்த சுச்சுவேஷனில் நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறங்கிற போது போயிட்டு காலேஜ் படித்து முடிச்சுட்டு ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்று வீட்டுக்கு வர்றதுக்காக வந்து இறங்கினேன். அப்போ வந்து ஒரு ஒரு திருநங்கை மூன்றாம் பால் ஒரு பெண்ணு வந்து என்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு, நீ அந்த மாதிரி ஆளா வா அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த அந்த நண்பரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இவர் வந்து இல்லை, நான் அப்படியெல்லாம் கிடையாது, நான் ஒரு ஆண் ஆணு முழுமையான ஆணாக இருக்கேன், அப்படியெல்லாம் கிடையாது, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி போட்டு இவன் தவிர்த்துருக்கான். பட் இந்த பையன் இவர் வந்து காலேஜுக்கு டெய்லி அங்கே போகிறது வர்றது அந்த அவங்க பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்னாச்சு, அவர் ஒரு நாலு பேர் சேர்ந்து இவரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவ வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போய் ஒரு ஹோமோசெக்சுவலை ஈடுபடுத்திட்டாங்க. விடவே முடியாது, தவிர்க்கவே முடியாமல் வேறு வழியிலேன்னு அவனை அதில் இயல்பட வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இந்த சுச்சுவேஷனில் அவனுக்கு வந்து இவ்வளவு நாளாக நம்ம வந்து ஒரு ஆண் மகனாக இருந்தோமே, ஆணாக இருந்தோமே, இப்போ நம்மளை வந்து பார்த்தா பெண்ணு மாதிரி, அதாவது அலி மாதிரி தெரியுதா, நம்ம அலியா ஆணை இல்லையா அப்படிங்கிற, அதாவது ஆண் என்கிற தன்மையே போன மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு எந்த நேரம் அதை பார்க்குறவங்கள நம்மளை அப்படி தான் பார்க்குறாங்களோ, நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்கள பேசுகிறவங்க எல்லாமே மனசுக்குள்ளே அப்படி நினச்சிட்டு வெளியில் இப்படி பேசுகிறாங்களோ, நேராக நல்லா பேசுகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேயே அப்படி இருந்திருக்கிறார். வெளியிலேயே எங்கேயும் போகிற கிடையாது. தான் ஒரு ஒரு அலியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, சாத்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தன்னுடைய மனசுக்குள்ளேருந்து வெளியில் போயிட்டு இப்போது அலி அப்படிங்கிற வார்த்தை மனசுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ அந்த அலிங்கிற வார்த்தை மனசுக்கு வந்த உடனே இவனால் வந்து சாதாரண இயல்பாக ஆம்பளை கூட பேச முடியல, பசங்க கூட பேச முடியல, வீட்டில் அப்பா கூடவே இவன் பேச முடியாத நிலைமை, எங்கே அப்பாவும் நம்மளை அந்த மாதிரி நினச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி போட்டு கடுமையான மன பாதிப்பில் இருந்திருக்கிறாரு.
இந்த சுச்சுவேஷனில் காலேஜில் போயிட்டு இருக்கிற போது, டிகிரி படிச்சுட்டு இருக்கிற போது இவர் கிளாஸ் ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்க எழுதிட்டு இருக்காரு. கீழே குமிஞ்சு எழுதி எழுதிட்டு இருக்கா. அப்போது அவங்க பேராசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கிற போது இவர் குமிஞ்சு எழுதி எழுதிட்டு இருக்க பார்த்துட்டு உடனே அவர் என்னங்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி போட்டு வார்ன் பண்ணியிருக்கார், எச்சரிக்கை பண்ணியிருக்கார், கிளாஸை கவனி அப்படின்னு சொல்கிற போது இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, திரும்பவும் அதே மாதிரியே கீழே குமிஞ்சிட்டு எதுவுமோ நோட்டில் சப்ஜெக்ட் சமாச்சாரமாக தான் எழுதிட்டு இருந்திருக்கிறார். உடனே அவர் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் முன்னால் உன்னை வந்து இந்த கிளாஸ் ரூம்லேருந்து பெண்கள் லேடிஸ் உட்கார்ற கிளாஸில் உன்னை கொண்டு உட்கார வச்சா தான் நீ தய சரியாவ, அப்போ தான் நீ அடங்குவீங்க, நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாத்துக்கும் முன்னாலே இவர் சத்தம் போட்டு மிரட்டியிருக்காங்க. எல்லாத்துக்கும் முன்னாலேயும் இந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு வந்து கடுமையான ஒரு அவமானமாக போயிடுச்சு. அதாவது தன்னை வந்து பெண்கள் கிளாஸில் உட்கார வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு அதிகபட்சமான பயம் மனசுக்குள்ள உருவாயிடுச்சு. ஆல்ரெடி முதல்லயே வந்து சாத்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மனசுக்குள்ளே வந்துச்சு. பேய் பேய் எந்த நேரம் பேய், இவரை தூங்க விடுறதில்லை, படிக்க விடுறதில்லை, அந்த மாதிரியான நிலைமையிலிருந்து அப்புறம் மற்றவங்கனால அழி அப்படிங்கிற ஒரு பேய் அந்த ஒரு எண்ணங்கள் வந்து இவரை கடுமையான பாதிப்பில் உருவாக்கி இப்போ என்னன்னா தன்னை பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவகப்படுத்திட்டாங்களோ, நம்ம காலேஜ் பேராசிரியரே வந்து பெண்ணுன்னு உருவாக்கிட்டாங்களோ சொல்லிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து மனசுக்குள்ளே நாம் உண்மையிலேயே பெண்ணா, அப்போ நம்ம அழி அழியிருந்து பெண்ணாயிட்டோமா அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு குழப்பம், கடுமையான ஒரு குழப்பம் உருவாயிடுச்சு. இது கடுமையான மனரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தி பயம் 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 தொடர்ந்து பயம். இதனால் அவரால் எந்த வேலையும் செய்ய முடியல, வெளியில் யாரு கூட பேச முடியாமல் கதவை சாத்திட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கதவை சாத்திட்டு, அதாவது பல நாட்கள் வெளியில் வந்து வெளிச்சத்தையே பார்க்காத அளவுக்கு ஒரு ஒரு நபர் இருந்திருக்கிறார் அப்படின்னா அப்போ பார்த்துக்குங்களே, அப்போ எந்த அளவுக்கு அவர் கடுமையான பாதிப்பில் இருந்திருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு இருக்கிற போது அவர் எல்லாம் எத்தனையோ டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு குணப்படுத்த முடியாமல் எங்கிட்ட ஃபோன் பண்ணி அவருடைய நண்பர் ஒருத்தர் அவருடைய பையனுக்காக எங்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனதாகவும், அவர் வந்து நல்லா முழுமையாக குணமடைஞ்சு சரியாயிட்டார், அதனால் அவங்க கொடுத்த நம்பரை வச்சு தான் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் நான் உங்களுடைய யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், அதில் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு, எப்படியாவது என்ற வாழ்க்கையில் எனக்கு விளக்கத்துங்க சார், நான் உண்மையிலேயே ஆண் தான், ஆம்பளையாத்த இருக்கேன் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ளே எனக்கு திரும்பி எனக்கு வர வேணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அந்த நண்பர் கையெடுத்து கும்பிட்டார். சரின்னு சொல்லி போட்டு நீங்கள் ஒத்துழைப்பு மட்டும் நல்லா கொடுங்க, உங்களுக்கு வந்து முழுமையாக நான் வந்து உங்களை புது மனிதனாக புது ஆண்மகனை மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். அப்போ அவருக்கு சரின்னு சொல்லி போட்டு அவருக்கு அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை பற்றி எல்லாம் நல்ல விளக்கமாக சொல்லி புரிய வச்சு அவர் அப்படியே பெட்டில் படுக்க வச்சு ஒரு அரை மணி நேரம் ஹிப்னோ ஆழ்ந்த தூக்கங்களை கொண்டு போய் அவருடைய மனசுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த சாத்தான், அந்த பேய் சம்பந்தமான நினைவுகள், அந்த பயம், அது சார்ந்த பயம், அப்புறம் அழி சார்ந்த, அதாவது அழிகள் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு கெட்ட நினைவுகள், கெட்ட சிந்தனைகள் அத்தனையும் அழித்து, அப்புறம் அதுக்கு பின்னால் பெண் அப்படின்னு சொன்னனால அந்த பெண் அப்படிங்கிற நினைவுகள் அத்தனையும் அழித்து, அது மேற்கொண்டு அவரோட அதனால் ஏற்படக்கூடிய பயம், அதனால் ஏற்படக்கூடிய ஒரு கெட்ட சிந்தனைகள், ஒரு படபடப்பு, கோபம், இது எல்லாத்தையும் அழித்து அவர் எதிர்காலத்தில் ஒரு நல்ல வக்கீல் ஆகணும், ஒரு நல்ல ஒரு அட் லீகல் அட்வைசர் ஆகணும், இல்லை கோர்ட்டில் போய் மிகப்பெரிய ஒரு ஒரு வக்கீலாக மாறணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆழ் மனசுக்குள்ளே பதிவு பண்ணி, அந்த ஆழ் மனசுக்குள்ளேருந்து அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வெளியில் அவரை கொண்டு வந்து உட்கார வச்ச சில நிமிஷங்களில் அவர் வந்து முதல் ட்ரீட்மெண்ட் முடிச்ச உடனே அவர் சொல்கிறாரு, அதாவது வந்து ஒரு என்னுடைய முதல் இருந்த பிரச்சனைக்கு முப்பது பர்சன்ட் என்னை விட்டு போயிட்ட மாதிரி இருக்குது சார், மனசெல்லாம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, ஒரு இப்படி ஒரு நிலை எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை, ஒரு மனசே ஒரு அபாரமாக இருக்குது, என்னால் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கு வாய் விட்டு சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். திரும்பி அவர் போயிட்டு ஒரு வாரம் கழித்து இரண்டாவது அமர்வு சிகிச்சைக்கு வந்தார். வந்தவர் வந்து திரும்ப அதே மாதிரி பரவாயில்ல, இந்த ஒரு ஒன் வீக்கில் எனக்கு ரொம்ப நல்ல பெரிய மாற்றங்கள் இருக்குது, உண்மையிலே நான் வந்து சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு இரண்டாவது அவருக்கு முறையாக நான் சிகிச்சை கொடுத்தேன். இரண்டாவது முறையாக அவர் சிகிச்சை கொடுக்கும் போது கொடுத்து முடிச்சு இறங்கின உடனே அவர் அவரால் அந்த சந்தோஷத்தை தாங்கவே முடியல. சில வினாடிகள் தான், சில நிமிடங்கள் தான் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அப்போவே அவர் சொல்கிறார், sir more than nine eighty percent என்னுடைய பிரச்சனை சரியாயிடுச்சு, எனக்கு இப்போவே தெரியுது அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டார். அவ்வளோ மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, நான் இது வரைக்கும் இப்படி ஒரு நிலையை நான் அடையவே இல்லை, அப்படி மனசு பாரமெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு வாழ்க்கை மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, மனசுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்போ வந்து அவர் கூட அவங்க அப்பா கூட நான் பேசினேன். இவருக்கு வந்து பிரச்சனை வந்து பதினஞ்சு வயசுலேயே ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து நான் அப்போ தான் அவருடைய அவங்க அப்பாவுடைய இவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஏன் காரணம், என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க அப்பாவிட்ட கேட்டேன். அப்போ அவங்க அப்பாவிட்ட கேட்குற போது இவர் திருமணம் முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் இவர் பிறந்தார். பட் இவர் வந்து அவங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ளே கண் கருவா இருக்கிற போது எங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே கடுமையான மனப்பிரச்சனைகள் இருந்துச்சு, கடுமையான மனப்பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்னால இந்த குழந்தை பிறந்துச்சு. அதுக்கு எங்களுக்கு பின்னால் ஒரே பையன் தான் பிறந்த, பிற குழந்தைங்க பிறக்கலை. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்கள் குழந்தை வயிற்றுக்குள்ளே கருவாக கன்சீவாக இருக்கிறங்கிற போது மன தாய் மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் பிறக்கிற குழந்தைகள் எதிர்காலத்தில் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு வாழ்க்கையே பாதிக்கப்படும் அப்படிங்கிற கான்செப்டை நான் உருவாக்கியிருக்கேன்.
அதன்படி உங்களுடைய பையனுக்கு கரெக்டாக பதினஞ்சு வயசில், என்னுடைய கான்செப்ட் படி பதினஞ்சு வயசுல தான் மனம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நான் அந்த கருத்து உருவாக்கமே உருவாக்கியிருக்கேன். இது வரைக்கும் இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்திலேயே உருவாக்காத ஒரு புதுமையான ஒரு கண்டுபிடிப்பு. அந்த வகையில் உங்கள் பையனுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது ஒரு மனிதனுடைய தாயுடைய வயிற்றுக்குள்ளே கருவாக இருக்கிற போது பாதிக்கப்பட்டால் அவனுடைய எதிர்கால வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய காரணங்கள் தேடி தேடி வரும்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கேன். அது எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம், தேடி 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 வரும். இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரியான புது புது காரணங்கள் தேடி வரும். அந்த வகையில் இவருக்கு ஆரம்பத்தில் ஒரு சே பேய் சாத்தானா வந்துச்சு, அடுத்தது அலிகள் அப்படிங்கிற பேர் வந்துச்சு, மூன்றாவது பெண் அப்படிங்கிற முறையில் வந்து இவருடைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருட காலம் இவருடைய லைஃப்பை ஒரு வரி பண்ணிடுச்சு. இப்போ அவர் முழுமையாக மனுஷன் ஆயிட்டார். இனி அவர் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும், கண்டிப்பாக நன்றாக இருக்கும்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லி அனுப்பிச்சி வச்சார். ரொம்ப நன்றி சொல்லி எனக்கு விடைபெற்று சென்றாங்க. அற்புதமான சிகிச்சை. இந்த சிகிச்சைக்கு இந்த மனப்பாதிப்பு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தாயின் வயிற்றுக்குள்ள கருவா குழந்தையா இருக்கிற போது தாய் மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் பிறக்கிற குழந்தையும் மன ரீதியாக பாதிக்கும் அப்படிங்கிற கருத்து தான் இதானது. இது கொண்டு மேற்கொண்டு அடுத்த செய்திகளில் அடுத்தடுத்த பதிவுகளை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.